2024ஆம் ஆண்டு மலேசிய ஊடக மன்ற சட்ட மசோதா நேற்று மக்களவையில் அங்கீகரிக்கப்பட்டது. இது மலேசியாவில் உள்ள ஊடக நிறுவனங்கள் சுதந்திரமாக செயல்பட வழிவகுக்கும் என்று தேர்தல் சீர்திருத்த குழுவின் முன்னாள் உறுப்பினர் முனைவர் ஜி மணிமாறன் கூறினார். மலேசிய ஊடக மன்றத்தை நிறுவ பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுக்கப்பட்டு வந்த நிலையில் மடானி அரசாங்கத்தின் கீழ் இம்மன்றம் உருவாக்கப்பட்டிருப்பது வரவேற்கக்கூடியது என்று முனைவர் ஜி மணிமாறன் தெரிவித்தார்.
குறிப்பாக நம்மளுடைய ஊடகத்தார் அவர்களுக்கு சுதந்திரத்தை காப்பதற்கும் அவர்களுடைய ஊடகத்தில் வேலை செய்யும் அவர்களின் நிர்வாகத்துறை, நிர்வாகத்தின் நிர்வாக கட்டத்தை, நிர்வாக முறையை நல்ல முறையில் செலுத்துவதற்கு இந்த கவுன்சில், இந்த மன்றம் மிக முக்கியமாக ஒரு அடித்தளமாக இருக்கும்.
மேலும் ஊடகத்துறை மீது வைக்கப்படும் எதிர்மறையான விமர்சனங்களை களையவும் இம்மன்றம் செயல்படும் என்று தாம் நம்புவதாக அவர் கூறினார்.
மீடியாவின் சுதந்திரம் பறிபோகின்றன இந்த பல கூறுகள் இந்த பக்கம் ஊடகத்தாரர்களின் குறை கூறுகள் இருக்கின்றன. அந்த பக்கம் செய்திகள் நியாயமாக இல்லை, நல்ல ப்ரொஃபஷனல் செய்தி இல்லை, இன்டெகிரிட்டி செய்தி, டிரான்ஸ்பரன்சி செய்தி இல்லை அப்படின்னு குறை கூறுகள் இருக்கின்றன. இந்த கூறுகளை, இந்த வீக்னஸஸ்களை நம்ம சரி செய்வதற்கு இந்த மன்றம் நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும், நல்ல ஒரு அடித்தளமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
50 ஆண்டுகளுக்கு முன்னதாக 1973ஆம் ஆண்டில் மலேசிய ஊடக மன்றத்தை நிறுவுவதற்கு நாட்டின் இரண்டாவது பிரதமர் துன் அப்துல் ராசா ஹுசேன் பரிந்துரைத்திருந்தார். இதனிடையே திருத்தம் செய்யப்பட்ட 2024ஆம் ஆண்டு Bernama சட்ட மசோதாவும் நேற்று மக்களவையில் அங்கீகரிக்கப்பட்டதை சிகாமாட் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் யுனேஸ்வரன் வரவேற்றுள்ளார். ஊடக சுதந்திரத்தை சமநிலைப்படுத்தும் ஒரு கட்டமைப்பை வடிவமைப்பதில் இம்முயற்சி முக்கிய பங்கு வகிக்கும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் மலேசிய தேசிய செய்தி நிறுவனமான Bernama தொடர்ந்து சிறப்பாகவும் வளர்ந்து வரும் ஊடகத்துறையின் தேவைகளுக்கு ஏற்ப செயல்படவும் இந்த சட்ட திருத்தம் வழிவகுக்கும் என்று யுனேஸ்வரன் கூறினார்.